ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நாளாக வீடியோ போடல, கொஞ்சம் வேலையாக இருந்தேன். நம்ம ஸ்ரீமதியோடைய பாப்பாவுடைய கேஸு இன்னும் வரவில்லை. பத்தாந்தேதி கள்ளக்குறிச்சி கோர்ட்டுக்கு வருகிறது. கண்டிப்பாக இந்த வாட்டியாச்சும் பாப்பா மோகன் வழக்கறிஞர் ஐயா அவர்கள் வாதாட வருவார் என்று நாங்கள் நம்புகின்றோம். இந்த கேஸை அவர் தான் எடுத்து எங்கள் நீதி வாங்கி தர வேண்டும். அவர்களை நம்பி தான் நாங்கள் இருக்கின்றோம். செல்வி அவர்கள் ரெண்டு ஆண்டு காலமாக தான் போராடி கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக கொலை செய்தவன் நடமாடி கொண்டிருக்கின்றான். கொலை செய்யாதவங்க மனசு கஷ்டப்பட்டு வேதனையாக இருக்கிறாங்க. இதுதான் உலகம். இருக்கிறவருக்கு ஒரு சட்டம், இல்லாதவர்களுக்கு ஒரு சட்டம். கொலை செஞ்சவனை இந்நேரம் ஜெயிலில் போட்டு இருக்க வேண்டும். அது நடந்தது கனியாமூர் சக்தி பள்ளியிலே கொலை செய்யப்பட்டது. ஸ்ரீமதி அவர்களை அரெஸ்ட் பண்ணியிருக்க வேண்டும். ரவிக்குமார் சாந்தி அவர்களை பண்ணவே இல்லை. பணம் பத்தும் செய்கிறது அவர்களுக்கு. ஏன் அரெஸ்ட் பண்ணவில்லை? ஏழைக்கு ஒரு நியாயம், பணக்காரனுக்கு ஒரு நியாயம். நன்றி கெட்ட நாய்ங்களா, நீங்களாம் எதை சாப்பிட்றீங்க? பீய தின்றீங்க. கண்டிப்பாக ஸ்ரீமதிக்கு நியாயம் கிடைக்கும். இதை நாங்கள் நம்புகின்றோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. முதல்ல ரவிக்குமார் தேவடியா பையனை அரெஸ்ட் பண்ண வேண்டும். அவள் பொண்டாட்டி சாந்தி பத்தினியை அரெஸ்ட் பண்ண வேண்டும். அவள் ஆத்தா உத்தமி. இந்த மூவரையும் அரெஸ்ட் பண்ண வேண்டும். அந்த ஸ்கூல்லே நடத்தி கொண்டு அங்கேயே வீடு இருக்குது. அது எப்படி சாத்தியமாகும்? ஸ்கூல் வேறு இருக்கணும், வீடு வேறு இருக்கணும். ரெண்டும் ஒன்றா ஒரே இடத்துல இருக்குது. இது யார் அனுமதித்தாங்க? அரசாங்கம் பணம் தராங்க, கொடுக்குறாங்க, அவங்க நடத்துகிறாங்க. ஆனால் அந்த குழந்தைய பதினாறு வயது பிஞ்சு குழந்தைய கற்பழித்து கொலை செய்யப்பட்டு மூன்றாவது மாடி தூக்கி போட்டீங்க. ரத்தம் இல்லை, எதுவுமே இல்லை. சரி, அதே உன் பொண்டாட்டியை சாந்தி தூக்கி போட்டு பார்ப்போம், மூணாவது மாடியிலேருந்து எப்படின்னு பார்ப்போம். அதே உங்கள் அம்மாவை தூக்கி போடுவோம், ரத்தம் வருதா? உன் பையனை தூக்கி போடுங்க, வருதுன்னு பார்ப்போம். கேடுகெட்ட நாய்ங்களா, நீங்களாம் பிள்ளைய பெற்றவங்களா? பாவத்தை சுமக்காதீங்க. புட்டேஜி காட்டுங்க. ஏன் காட்டல? ரவிக்குமார் நாயை நீ காட்ட வேண்டியதானே, ஏன் காட்ட மாட்ற புட்டேஜியை? டேய் இருக்கிறா உனக்கு ஆப்பு. எவனா வழியில் சங்கம் இருப்பான்டா, ஒன்று ஆக்சிடெண்ட் ஆகுடா. கண்டிப்பாக நடக்கும்.
ரெண்டு வருஷம் பரவாயில்ல, எவ்வளோ கேஸு பதினஞ்சு வருஷம் தள்ளி போயிருக்குது, அதுக்கு நீதி கிடச்சிருக்குது. அதே மாதிரி ஸ்ரீமதிக்கு நீதி கிடைக்கும், அதை நம்புகின்றோம். நாயே ஒவ்வொரு சாப்பிட்றிய தட்டை பீய வச்சு தோன்றியா ரவிக்குமார் சாந்தியும் உன் பிள்ளை எங்கடி போனான்? எங்கே தெத்தி விட்ட? எந்த நாட்டுக்கு கொண்டு வாடி அவனை? அவனாம் ஒரு பொறுக்கி குடிகாரன் நாய்ங்களா, குடிச்சிட்டு கும்மாளம் அடித்து அன்றைக்கி பிறந்த பார்ட்டி கொண்டாடி போட்டு அந்த பொண்ணை கற்பழித்து கொலை பண்ணி தூக்கி போட்டுக்கிறீங்க. இதான் உண்மை. உன் வீடியோ வந்து காட்டலாம்னா ஏன் காட்டவில்லை? பலம் படை எல்லாமே இருக்குது செல்விக்கு. தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை பேர் இருக்கிறாங்க, கண்டிப்பாக கிடைக்கும். இந்த எதிர்பார்க்குறாங்க, யாரும் பேசாமல பேசி கொண்டு தான் இருக்கிறாங்க. ஸ்ரீமதிக்கு நியாயம் கிடைக்கும். உன் பிள்ளை நீங்களே தூக்குதல் செய்வீர்கள். யார் யார் கூட இருந்தால் அத்தனை அரசு ஆவார்கள். இது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் அந்த குழந்தை நீதி கிடைக்க வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்து கொண்டு நீங்களும் குரல் கொடுக்க வேண்டும் என்று உங்களை நான் கேட்டு கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாண்டிச்சேரி பசும்பொன் பார்வதி.